நீங்கள் பார்க்குறதான இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தா போதும். உங்களோட விவசாய போர்வெல்லில் மோட்டார் இறக்கி கொடுத்து சோலார் பேனல் அமைச்சு தண்ணி எடுத்து தர்றதான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். விவசாய இடத்துல போர்வெல் வந்து 1000 அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம சோலாரில் தண்ணி எடுத்துக்க முடியும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 300 அடியில் மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி ஒரு 5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் மூலனூருக்கு அருகாமையில் நாரணவலசு அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மூலனூர்லேருந்து நம்ம புதுப்பை, அதாவது வெள்ளக்கோயில் ரோடு புதுப்பைக்கு முன்னால் இருக்கிற 4 ரோட்டிலேருந்து ரைட்டில் உள்ளே வந்தீங்கன்னா நாரணவலசு அப்படின்றதான கிராமத்துக்கு போகக்கூடியதான ரோட்டடியாகவே இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல 300 அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 5 HP system A to Z full setup நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி இங்கே இருக்கிற விவசாய லேண்டு இப்போ தான் முழுசுமே திருத்தி வேலி அமைச்சிருக்காங்க. இனி தான் நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படை தேவைக்காக தான் இங்கே பண்ணி கொடுத்துருக்கோம். மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். இந்த இடத்துல 5.5 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் 7 அடி உயரம் ஸ்ட்ரக்சர் போட்டு அமைச்சு கொடுத்துருக்கோம். அது மாதிரி விவசாய ப்ராஜெக்டில் இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவல் ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக கூட ஆன் ஆஃப் செய்ய முடியும். மோட்டாருக்கு தண்ணி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி எங்களோட கண்ட்ரோலரில் அமைஞ்சிருக்கு. விவசாய இடத்துல எங்களோட மோட்டார் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, 5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் திருப்பூர் மாவட்டத்தில் மூலனூர் அருகாமையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெலுக்கும் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.